மிகுந்த பூரிப்போடும் புலகாங்கிதத்தோடும் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஒரு காலத்திலே புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எழுதினார், செந்தமிழை காப்பதற்கு சேனை ஒன்று தேவை, பெரும் சேனை ஒன்று தேவை, தமிழன் என்ற உணர்வு தேவை, தனிப்பெரும் தலைவன் ஒருவன் தேவை, பகைவர் சூழ்ச்சிதனை வேறறுக்க புரட்சி படை ஒன்று தேவை என்றார். சேனை வந்திருக்கிறது, சேனை தலைவன் இங்கே அமர்ந்திருக்கின்றார். நான் பூரிப்போடு நிற்பதற்கு என்ன காரணம் என்பதை சொல்லியாக வேண்டும். 1982ஆம் ஆண்டு இன்றைய கழகத் தலைவர் இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற நல்லாட்சி நடத்தி வருகின்ற இயக்கத்தை கட்டி காப்பாற்றுகிற நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் 5 பேரோடு தொடங்கிய இந்த இளைஞரணி இன்றைக்கு 5 லட்சம் நிர்வாகிகளை கொண்ட பெரும் படையாக விரிந்து சிறந்திருக்கிறது. இளைஞர்கள் அங்கே இங்கே என்று சொல்கிறவர்கள் வந்து பாருங்கள் இங்கே. இன்றைக்கு தென்மண்டலத்திலே மட்டும் 1 லட்சம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அல்ல, உழைக்கின்ற தொண்டர்கள் அல்ல, நிர்வாகிகள் 1 லட்சம் பேர் திரண்டிருக்கின்றார்கள். சுட்டெரிக்கிற வெயில் எங்களுக்கு ஒரு பொருட்டு அல்ல. சுழன்றடிக்கிற சூறாவளி காற்றை நாங்கள் பொருட்படுத்தியது இல்லை. கழகம் கட்டளையிட்டால் இலக்கு நோக்கி பாய்கிற ஈட்டி முனைகள் என்று திரண்டு வந்திருக்கிற உங்களை பார்த்து புலகாங்கிதம் அடைவதை தவிர எங்களால் வேறு என்ன செய்ய முடியும்? நன்றாக கொஞ்சம் நடுநிலையாளர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மாடு ஒன்று கன்று ஈனும். அந்த கன்று குட்டிக்கு பிறக்கிற போதே கால்கள் இருக்கும், காதுகள் இருக்கும், கண்கள் இருக்கும், வால் கூட இருக்கும். ஆனால் கொம்பு பின்னால் தான் முளைக்கும். பின்னால் முளைத்த அந்த கொம்புதான் பின்னாளில் அந்த மாட்டை காப்பதற்கு பெரும் ஆயுதமாக விளங்கும் என்பதைப் போல ஓர் இயக்கத்திற்கு பின்னால் வந்து சேர்கின்ற இளைஞர்கள் தான் அதற்கு நிரந்தரமான படைக்கலங்கள். ஒரே ஒரு கார் அடங்குகின்ற அளவிற்கு 5 பேர் தொடங்கினோம் இந்த சுற்றுப்பயணத்தை. அன்றிலிருந்து இன்று வரை தளபதியோடு தொடர்கின்றவன் என்ற பெருமை மட்டும்தான் என்னுடைய தனிப்பெரும் சிறப்பாக நான் கருதுகின்றவன்.
நாடு, நகரம், பட்டி தொட்டி, கிராமங்கள் என அவர் சுற்றாத இடமில்லை, கால்கள் படாத இடமே இல்லை. ஊர்கள் தோறும் முழங்கினார். எங்கெல்லாம் இளைஞர்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஈர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தொடங்கியதற்கு பின்னால் தான் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் வரலாற்றிலே ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. ஒரு காலகட்டத்தில் அவசர நிலைக்கு பின்னால் பல சோதனைகளை சந்தித்த நேரத்தில் இளைஞரணி என்ற அமைப்பு உருவானதற்கு பின்னால் தான் 1984 மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் என்று நியமிக்கப்பட்டதற்கு பின்னால் தான் 1986வது ஆண்டு தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்தில் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் முழுமையாக கழகம் வெற்றி பெற்றது. அதற்கு பின்னால் தான் 1989 கழகம் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்பதற்கு காரணம் கழகத்தின் இளைஞரணியும் தன்னேர் இல்லாத தலைவர் தளபதி அண்ணன் mk stalin அவர்களும் தான். இன்றைக்கு அந்த சிறப்புமிக்க அணிக்கு செயலாளர், ஆனால் தமிழ்நாட்டிலே வீரர்களாக உலவுகின்ற இளைஞர்களின் தனிப்பெரும் தலைவன் தம்பி udhayanidhi stalin. எதிர்காலத்தில் இவரை நம்பி இயக்கம் இருக்கின்றது, இயக்கத்தை நம்பி நாடு இருக்கின்றது. முதல் முதலாக அவர் இளைஞரணிக்கு நியமிக்கப்பட்டவுடன் அன்பகத்திலே வாழ்த்து தெரிவிக்க நான் சென்று அவரை பார்த்ததற்கு பின்னால் தலைவரை வந்து அறிவாலயத்திலே பார்த்து சொன்னேன், நாம் வளர்த்த இளைஞரணி இமயத்தின் உச்சியை தொடப்போகின்றது இன்று நான் கண்ட காட்சி என்று சொன்னேன். மிகைப்படுத்தப்பட்ட கூற்று அல்ல அது. புதிய இளைஞர்கள் பொலிவு ததும்புகின்ற முகத்தோடு நின்றார்கள், ஆர்வத்தோடு நின்றார்கள், நம்பிக்கையோடு நின்றார்கள். நம்மை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவன் என்ற உணர்ச்சியும் முழக்கமும் அவர்களிடம் இருந்ததை நாங்கள் கண்டோம். ஆக பெயரளவிற்கு அந்த பொறுப்பு என்று இல்லை. இன்றைய இளைஞரணி செயலாளர் பொறுப்பேற்றதற்கு பின்னால் படிப்படியாக அவர் ஆக்கபூர்வமான செயல்களில் ஈடுபட்டார். அவருடைய முதல் செயல் என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சட்டப்பேரவை தொகுதிகளிலும் திராவிட மாடல் பயிற்சி பாசறை வகுப்புகளை நடத்தினார். இளைஞரணியிலே இணைகின்றவர்கள் கொள்கை தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும், இயக்கம் எந்த திசையிலே செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், வரலாறு புரிந்திருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு தமிழ்நாட்டின் 234 தொகுதிகளிலும் பயிற்சி பாசறை வகுப்புகளை நடத்தி உங்களை கூரான ஈட்டிமுனைகளாக மாற்றுகின்ற கடமையை முதலில் அவர் செய்தார். பின்னர் நேர்காணல் நடத்தி மாவட்ட அளவிலே அல்ல, நகரங்களிலே ஒன்றியங்களிலே மட்டுமல்ல, பகுதிகளில் பேரூர் கழகங்களில் நேர்காணல் நடத்தி இளைஞர்களுக்கு நிர்வாகிகளை நியமித்தார். எல்லாவற்றிற்கும் மேல் நான் இன்றைய இளைஞரணி செயலாளருக்கு நன்றி சொல்வது மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. முரசொலி நாளிதழ் கழகத்தினுடைய போர்வாள், கலைஞருடைய தலைப்பிள்ளை. அந்த முரசொலியில் கழகத் தலைவரின் அனுமதியோடு ஒரு முழு பக்கத்தை பாசறை பக்கம் என்று உருவாக்கி தொடர்ந்து அதில் கழகத்தினுடைய வரலாற்றினை பல்வேறு திறமை வாய்ந்தவர்களை, அனுபவம் வாய்ந்தவர்களை, இயக்க வரலாற்றை அறிந்தவர்களை கொண்டு எழுத வைத்து இளைஞர்களுக்கு தெளிவான பாதையை காட்டுகின்ற கடமையை செய்தார். அதைத் தொடர்ந்து அடுத்த காரியம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வளர்ந்தது, வலிமை பெற்றது, மக்களிடம் செல்வாக்கு பெற்றது ரெண்டு காரணங்களால். ஒன்று மேடை பேச்சு, இன்னொன்று இதழ்களில் எழுத்துக்களின் மூலம். 1967 கழகம் முதல் முதலாக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அறிஞர் அண்ணாவிடம் டெல்லியில் இருந்த பத்திரிகையாளர்கள் உங்கள் வெற்றிக்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். அண்ணா சொன்னார், வாய்மை என்று சொன்னார். புரியவில்லை என்றார்கள். வாயால் பேசினோம், மையால் எழுதினோம், ஆட்சியை கைப்பற்றினோம் என்று அண்ணா சொன்னார்கள். ஆக மேடை என்பது தமிழ்நாட்டில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வலிமையான தளம் என்பதை உணர்ந்து தமிழ்நாடெங்கிலும் இருக்கின்ற இளைஞர்களை வரவழைத்து சற்றேறக்குறைய 10,000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்தார்கள். அவர்களை வடிகட்டி வடிகட்டி இன்றைக்கு 200க்கும் மேற்பட்ட இளம் பேச்சாளர்களை உருவாக்கியது அவர் அடுத்து செய்த அருமையான காரியம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்று இயக்கம் 75 ஆண்டுகள் நிறைவேற்றியதை ஒட்டி பவளவிழா ஆண்டின் போது நூலொன்றினை வெளியிட்டார். 1000த்திற்கும் மேற்பட்ட பக்கங்கள், 100க்கும் மேற்பட்ட கட்டுரைகள். அது ஒன்று படித்தால் போதும் இயக்கத்தின் வரலாறு தெரியும் என்கிற போது நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஒரு அணிக்கு பொறுப்பேற்றோம் என்பதோடு நின்றுவிடவில்லை. அவர் துணை முதலமைச்சராகி செய்த காரியங்கள் தனியான அத்தியாயம். அதை பேசுவதற்கு இங்கே நேரமும் இல்லை, அதற்கான இடமும் இல்லை. இளைஞரணி செயலாளர் என்ற இயக்கத்தின் முக்கியமான பொறுப்பேற்று அவர் ஆற்றிய மிக முக்கியமான கடமைகள் படிப்படியாக படிப்படியாக பயிற்சி பாசறை வகுப்புகளை நடத்தினார், பாசறைக்கென பக்கம் ஒதுக்கினார், இளம் பேச்சாளர்களை உருவாக்கினார். 234 தொகுதிகளிலும் அறிவு தெளிவு பெறுவதற்கு கலைஞர் நூலகங்கள் என்று இதுவரை 120 தொகுதிகளுக்கு மேல் கலைஞர் நூலகங்களை உருவாக்கியிருக்கிறார். கல்வி சாலைகள் ஒருபுறம், அறிவின் கண்ணை திறக்கின்ற வாசக சாலைகள் ஒருபுறம். ஆக தம்பி, நாங்கள் பெருமிதப்படுவதற்கு காரணம் புரிகிறதா? இது வெறும் கூடிக்கலைகின்ற காக கூட்டம் அல்ல, கூடி பொழிகின்ற மேக கூட்டம் என்பதாக இந்த இளைஞர்களுக்கு வரலாற்றை சொல்லித் தந்து இவர்களை எதிர்காலத்திற்கு தயார்படுத்தி, நாளைக்கு இந்த கொடி இருக்க போவது உங்கள் கரங்களில். இதை உருவாக்கியவர்கள் இல்லை, உருவாக்கி வளர்த்தவர்களில் பலர் இன்றைக்கு மூத்தவர்களாக மாறிவிட்டார்கள். கழக தலைவரோடு சேர்ந்து நானும் இன்றைக்கு உங்களை விட மூத்த தலைமுறை. ஆனால் நாளை இந்த கொடி உங்கள் கையில், இந்த இயக்கம் உங்கள் கையில், இந்த நாடு உங்கள் கையில். ஆக பட்டாளம் எத்தனை, கூட்டம் எத்தனை என்பதல்ல, அதை வழிநடத்தி செல்கிற தலைவன் தேவை. அதைத்தான் பாரதிதாசன் சொன்னார், தமிழன் என்ற உணர்வு தேவை, வழிநடத்துவதற்கு தனிப்பெரும் தலைவன் தேவை என்றாரே. அப்படி தனிப்பெரும் தலைவனாக இந்த பட்டாளத்திற்கு udhayanidhi stalin வந்து எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை ஊட்டுகின்றார். நான் ரெண்டு செய்திகளை மட்டும் சொல்லுகின்றேன். திருச்சியிலே முதல் முதலாக இளைஞரணி மாநாடு 1982 நடைபெற்றது. அந்த மாநாட்டினை நானும் இன்றைய அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியின் தந்தை அன்பில் பொய்யாமொழியும் சேர்ந்து நடத்தினோம். அந்த மாநாட்டின் நிறைவுரையின் போது நன்றியுரை ஆற்றுகின்ற பொறுப்பு எனக்கு செயலாளர் என்ற முறையிலே தரப்பட்டது. அதில் பேசுகிற போது நான் சொன்னேன், பல கருத்துக்களை சொன்னேன், பேச்சின் ஊடே சொன்னேன், இவ்வளவு பெரிய கூட்டத்தை இதுவரை பார்த்தது இல்லை, இவ்வளவு இளைஞர்கள் இதுவரை திரண்டது இல்லை, எங்கு பார்த்தாலும் கரும் தலைகளாக தெரிகின்றன. அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இது சிவகாசி இருக்கிற மாவட்டம், தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்கின்ற மாவட்டம், உங்களுக்கு நன்றாக தெரியும். தீக்குச்சிகளை பெட்டியிலே அடுக்குவதற்கு முன்பாக காய வைத்திருப்பார்கள், அதை போல தெரிகிறது. எப்படி தீக்குச்சியின் தலையில் இருக்கிற அந்த கருப்பு மருந்துக்குத்தான் சக்தி அதிகமோ, அதுபோல இங்கே திரண்டிருக்கிற உங்களுடைய கரும் தலை, அதுல இருக்கின்ற மூளை, அதுல இருந்து கிளம்புகிற சிந்தனை பொறி, இதை ஒருங்கிணைக்கிற வாய்ப்பினை தந்த கண்ணான தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான நன்றி என்று நான் உரையினை நிறைவு செய்தேன். இது வெறும் உவமையாக தெரியலாம்.
கலைஞர் அவர்கள் அதை தொட்டு பேசாமல் போயிருந்தால், தலைவர் தன்னுடைய பேச்சின் ஊடே பல செய்திகளை பேசி உணர்ச்சியின் உச்சத்திற்கு சென்ற போது சொன்னார், இங்கே நன்றி உரையாற்றிய தம்பி திருச்சி சிவா, உங்களை எல்லாம் தீக்குச்சிகள் என்று சொன்னார். ஆம் தம்பிமார்களே, நீங்கள் எல்லாம் தீக்குச்சிகள் தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் தீப்பெட்டியில் அடங்கி கிடக்க வேண்டிய தீக்குச்சிகள். தேவையான நேரத்தில் எடுத்து உரசுவோம். பற்ற வைக்க வேண்டியதை நீங்கள் பற்ற வையுங்கள். அந்த நெருப்பு வீட்டை எரிக்கிற நெருப்பு அல்ல, ஊரை கொளுத்துகிற நெருப்பு அல்ல, நாட்டை சூழ்ந்திருக்கிற இருளை விரட்டுகிற ஒளி விளக்காக இருக்கட்டும் என்று சொன்னாரே. அப்படி தீக்குச்சிகளாக வந்திருக்கிற உங்களை சரியான நேரத்திலே உரசி வழிகாட்டும் ஒளி விளக்குகளாக மாற்ற இருக்கிற தலைவன் வர இருக்கிறார். உங்களை நாளைக்கு வழிநடத்த இருக்கிற, எங்களுக்கு நம்பிக்கை தருகிற இந்த இளைஞர்கள் சேனையின் தலைவன் இதோ இங்கு இருக்கிறார். இரண்டாவது செய்தி, அந்த ஒரு நாள் ஈரோட்டு மாநாட்டிலே கழகத்தினுடைய செயல் தலைவராக பொறுப்பேற்று இன்றைய கழகத் தலைவர் அவர்கள் வந்த நேரத்திலே நான் நினைவுபடுத்தி சொன்னேன். 1948ஆம் ஆண்டு ஈரோட்டில் நடைபெற்ற திராவிடர் கழக மாநாட்டில் அறிஞர் அண்ணாவை ஒரு அலங்கார ரதத்திலே வைத்து ஊர்வலம் வைத்து முன்னால் நடந்து சென்ற தந்தை பெரியார் அந்த மாநாட்டிலே பேசுகிற போது சொன்னார், பெட்டி சாவியை நான் அண்ணாவிடம் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அண்ணா பேசுகிற போது சொன்னார், பெட்டி சாவிதான் என்னிடம் இருக்கும், ஆனால் பெட்டி பெரியாரிடம்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். அந்த பெட்டியும் பெட்டி சாவியும் அண்ணாவிடம் வந்து சேர்ந்தது. அண்ணாவிடமிருந்து கலைஞரிடம் வந்து சேர்ந்தது. கலைஞரிடமிருந்து இன்றைய கழக தலைவர் அண்ணன் தளபதி கரத்திற்கு வந்திருக்கிறது. அந்த பெட்டியிலே என்ன இருக்கிறது தம்பிமார்களே? கோமேதகங்கள் அல்ல, வைடூரியங்கள் அல்ல, வைரங்கள் அல்ல, மரகத மாணிக்கங்கள் அல்ல, கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்கள், தியாக வரலாறு. நாளைக்கு அந்த பெட்டியும் சாவியும் தம்பி உதயநிதி உங்கள் கைக்கு வர இருக்கின்றது. உங்களை நாங்கள் நம்புகின்றோம். இன்னொன்றையும் மறந்து விடாதீர்கள். இந்த மாநாடு நடக்கிற நேரம் இன்னும் சில நாட்களில், மாதங்கள் என்று சொல்வதை விட சில நாட்களில் தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிறோம். இது வழக்கமான தேர்தல் அல்ல, இது ஒரு தத்துவ போர். தமிழ்நாட்டு மண்ணுக்கு திராவிட இயக்கம் வளர்த்து செழித்து வைத்திருக்கிற உணர்ச்சி பூர்வமான பயிருக்கு மாற்றாக இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைக்கிற, ஒற்றை மொழி இந்தியாதான், இந்திதான் இந்தியாவை ஆள வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் இங்கே உள்ளே நுழைய பார்க்கின்றது. நான் நாடாளுமன்றத்திலும் சொன்னேன், இங்கேயும் சொன்னேன். எத்தனை பட்டாளம் கூட்டி வந்தாலும் இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கோட்டை இருக்கிறவரை யாராலும் உள்ளே நுழைய முடியாது. தயவு செய்து நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்று இங்கிருந்து கிளம்புகிற நீங்கள் ஒரு மாநாட்டிற்கு வந்தோம், எல்லோரும் ஆற்றிய உரையினை கேட்டோம், கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தோம் என்பதோடு அல்ல, இன்றிலிருந்து தேர்தல் வரை ஊனில்லை உறக்கமில்லை. வெற்றி என்ற செய்தி நம் காதில் எட்டுகிற வரை நமக்கு எந்த காலத்திலும் ஓய்வு இல்லை என்ற நிலையிலே தயவு செய்து தமிழ் மொழியை தலைநிமிரச் செய்ய வேண்டிய போர் இது. இந்த இனத்தையும் இயக்கத்தையும் வேறறுத்து விடுவோம் என்று அங்கு நின்று சூளுரைக்கிறார்கள். நானும் சகோதரி கனிமொழி அவர்களும் அங்கே நின்று முழங்குகிறோம். வந்து பார் என்று சொல்லுகிறோம். எங்கோ ஒரு முச்சந்தியிலே என்றல்ல, யார் எங்களை எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு நேருக்கு நேராக நின்று சொல்லுகிறோம். வந்து பார் என்று சொல்லுகிறோம் என்றால் வாய் சவடால் அல்ல, உங்களை நம்பித்தான், இந்த படைவரிசையின் வலிமையை நம்பித்தான், இந்த தம்பியின் தலைமையின் திறமையை பார்த்து நாங்கள் புரிந்து கொண்டதற்கு பின்னால் நம்பிக்கையோடு சொல்கிறோம். இது எதேச்சாதிகாரமான பேச்சல்ல, எக்களித்தாறு பேசுகின்ற பேச்சு அல்ல. இந்த இயக்கம் வளர்த்து வைத்திருக்கிற உணர்வு, மாற்றி இருக்கிற மாற்றங்கள், ஏற்படுத்தியிருக்கிற செழிப்பு, தமிழ்நாடு உயர்ந்து நிற்கின்ற இந்த நிலை, இவ்வளவையும் ஒரு கண நேரத்தில் வீழ்த்துவதற்கு தங்கள் இருக்கிற அதிகார பலத்தோடு வருகிறார்கள். அவர்களுக்கு பல்லக்கு சுமப்பதற்கு இங்கே சில எட்டப்பர் கூட்டம் வரும் என்றால், எத்தனை எட்டப்பர் கூட்டம் வந்தாலும் எங்களிடம் இருக்கின்ற இந்த வீரர்களுக்கு இணை யாருமே இல்லை. நன்றாக நினைவில் வையுங்கள், வந்திருப்பவர்கள் வெறும் நிர்வாகிகள் மட்டும்தான். நீங்கள் தனி மனிதர்கள் அல்ல, நீங்கள் சாதாரண இளைஞர்கள் அல்ல. இந்த கருப்பு சிவப்பு கொடியால் இன்றைக்கு தலை நிமிர்ந்து வாழ்கிறோம். இந்த இயக்கம் இருக்கிற காரணத்தால் தமிழ் தலை நிமிர்ந்து செழித்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது. மாநிலங்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. நம்முடைய தலைவர் தளபதி அண்ணன் அவர்களுடைய முழக்கங்கள், அவர் ஒரு தேர்ந்த தலைவனாக வளர்ந்து விட்டார். 45 ஆண்டுகளாக அவரோடு வலம் வருகிறேன், பார்க்கிறேன். ஏற்பட்டிருக்கிற பக்குவம், அணுகுகின்ற முறை, மக்கள் பிரச்சனைகளை கையாள்வதற்கு அவர் காட்டுகின்ற கனிவு, கூட்டணி கட்சியினரிடம் காட்டுகிற தோழமை, இயக்க தோழர்களிடம் வளர்த்து வைத்திருக்கிற குடும்ப பாசம், ஆட்சியின் செம்மையான திட்டங்கள், இப்படி ஒரு தலைவன் எங்களுக்கு என்று நெஞ்சு நிமிர்த்தி நிற்பதோடு மட்டுமல்ல, ஒரு வீரனாக அவரை பார்க்கிறோம். டெல்லி மிரட்டுகிற போது, டெல்லியின் பிரதிநிதியாக ஆளுநர் வந்து அச்சுறுத்துகிற போது, நீங்கள் நன்றாக அந்த காட்சியை கவனித்திருந்தால் தெரியும், ஆளுநர் என்ற பொறுப்பில் இருக்கிறவர் தன்னுடைய எல்லையை மீறி நடந்து கொண்டு வெளியேறிய போது உட்கார்ந்து கொண்டு ஒரு சிரிப்பு சிரித்தார் பாருங்கள், அதற்கு ஈடு எதுவுமே இல்லை. நீ அல்ல எவன் வந்தாலும் நான் பார்ப்பேன், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவன் என்று சொல்லி நிற்கிறாரே. Tamil Nadu is out of Delhi's control என்று சொல்லுகின்ற மாபெரும் துணிச்சல் மிக்க ஒரு மாவீரன் நம்முடைய தலைவன். கலைஞர் சாகிற வரை போராளியாக இருந்து மறைந்தார். கலைஞர் முதலமைச்சர், 50 ஆண்டு காலம் ஒரு கட்சியின் தலைவர் என்பதல்ல, அவர் பிறந்ததிலிருந்து கடைசி மூச்சு விடுகிற வரை போராளியாகவே இருந்து மறைந்தார். தன்னுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் போராளி. அவருக்கு தப்பாமல் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருப்பவர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள். அதற்கடுத்து நான் இவ்வளவும் பேசினேன், நிறைய இருக்கிறது, ஆனால் நேர கட்டுப்பாடு தெரியும். நீங்கள் காத்திருப்பது எத்தனை நேரமாக என்று தெரியும். தம்பி, உங்களை நம்பி இந்த இயக்கம், உங்களை நம்பி நாங்கள், உங்களுக்கு பின்னால் இவர்கள். உங்களுக்கு நாங்கள் சொத்து சுகம் தரவில்லை, வைர வைடூரியங்கள் தரவில்லை, வேறு எதையும் தேடி தரவில்லை. இந்த கொடியை உங்கள் கையில் தருகிறோம், இதன் கொள்கைகளை உங்கள் கையில் தருகிறோம். நீங்கள் இளைஞர்களை ஈர்த்தீர்கள், அவர்களுக்கு இயக்க உணர்வை ஊட்டினீர்கள், லட்சியம் இது என்ற அடையாளத்தை சொன்னீர்கள், படை நடத்துகிறீர்கள், பகைவர்கள் நடுங்க வெற்றியை தொட்டு காட்டுங்கள். நம்பிக்கையோடு சொல்கிறோம், இப்படி ஒரு இளைய தலைவன் இந்தியாவில் வேறு எந்த கட்சிக்கும் இல்லை என்ற இருமாப்பு எங்களுக்கு உண்டு. இவ்வளவு பேரை கட்டி இழுத்து கொண்டு வந்து நிறுத்தி கட்டுக்கோப்போடு அவர்களை ஒரு ராணுவ சிப்பாயை போல வழிநடத்துகிற அதற்கு பெயர் தான் தலைமை என்பது. கானகத்திலே சிங்கம் இருக்கும், எல்லா மிருகங்களும் அதை ஏன் தலைமையாக ஏற்றுக்கொள்கிறது தெரியுமா? எல்லா மிருகங்களும் ஓடும் பாயும், ஆனால் சிங்கத்தின் நடையில் ஒரு நிதானம் இருக்கும். போகிற போது சிங்கம் நின்று ஒரு பார்வை பார்க்கும். அந்த பார்வையினுடைய பொருள் என்ன தெரியுமா? பின்னால் வருகிறவர்கள் எல்லாம் கட்டுப்பாட்டோடு வருகிறார்களா என்று பார்க்கும். அதைத்தான் அரிமா நோக்கு என்று சொல்வார்கள். அந்த அரிமா நோக்கை உங்களிடம் கண்டோம். நீங்கள் போகிற போது இளைஞர்கள் காட்டுகிற ஆர்வம் மட்டுமல்ல, நீங்கள் அவர்களை வழிநடத்துகிற முறை, கனிவு காட்டுகிற முறை, நேரில் வந்து காணவில்லை என்பதல்ல, அன்பகத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியும், குறிஞ்சி இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரியும், நீங்கள் செல்லுகிற ஊரிலே எப்படி அவர்களிடம் நடந்து கொள்கிறீர்கள் என்கிற போது இப்படித்தான் அரவணைத்து செல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டுக்குள்ளே வளர்ந்தது பேச்சாலும் எழுத்தாலும், இயக்கம் வலிமை பெற்றது அண்ணன் தம்பி என்ற பாசத்தால்.
தலைவன் தொண்டன் என்பது அல்ல, நீ அண்ணன் நான் தம்பி, நான் அண்ணன் நீ தம்பி என்று வளர்த்த அந்த குடும்ப பாசத்தை கொண்டு செலுத்த இருக்கிற தம்பி udhayanidhi stalin அவர்களே, நடைபெற இருக்கிற தேர்தலில் உங்கள் படைவரிசையை நம்பி களம் காணுகின்றோம். அவர்களை நேருக்கு நேராக அங்கே எதிர்கொள்வது வேறு, ஆனால் இங்கே அவர்கள் உள்ளே நுழைகிற போது என்ன படை எடுத்து வந்தாலும் சரி, எவ்வளவு வேகத்தோடு வந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொள்ளும். திராவிட முன்னேற்ற கழகம் எவராலும் தொட்டு பார்க்க முடியாத ஒரு கோட்டை. மீண்டும் இங்கே கழகத்தின் கொடி உயரும். ஏழாவது முறையாக கழகம் ஆட்சி பொறுப்பேற்கும். இரண்டாவது முறையாக தளபதி அண்ணன் mk stalin முதல்வராவார். தமிழகம் செழிக்கும், தமிழகம் மக்கள் வாழ்வு சிறக்கும். அதற்கு உங்கள் படையோடு இந்த நாட்டில் எதிரிகளை விரட்ட தயாராகுங்கள். நாங்கள் வாழ்த்துகிறோம் உங்களை, நம்புகிறோம் உங்களை. இந்த கொடி உயர உயர தமிழன் உயர்வான், தமிழ் உயரும், நாடு செழிக்கும். நன்றி, வணக்கம்.
வெண் சீருடை வீரர்கள் மத்தியிலே எழுச்சியுரை ஆற்றி இன்று அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதைத் தொடர்ந்து தென் மண்டல இளைஞர்.